நம்ம என்ன வீடியோ பாக்க போறோம் அப்படின்னா ஓ வரிசை வாய்ப்பாடு அதாவது ஒரு மெய்யெழுத்து கூட உயிரிழத்து சேரும்போது என்ன உயிர்மெய் எழுத்துக்கள் பிறகுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் ஸோ இப்போ மெய்யெழுத்து இக் இங் இச் இஞ்சு இட் இன் அப்படிங்கறது எல்லாமே வந்துட்டு மெய்யெழுத்து இந்த மெய் எழுத்து கூட இந்த உயிரெழுத்தான ஓ சேரும் போது என்ன நடக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம் ஸோ ஓ வந்துட்டு ஒரு மெய்யெழுத்து கூட சேரும்போது ஒரு குறியீடு போய் அந்த லெட்டர் முன்னாடியும் பின்னாடியும் போய் அட்டாச் பண்ணிக்கும் இப்போ ஓக்கு என்ன குறியீடு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெட்ட கொம்பு வரும் நடுவுல புள்ளி போயிட்டு இந்த எழுத்து வரும் அதுக்கப்புறம் ஒரு துணக்கால் வரும் ஸோ இதுதான் வந்துட்டு ஓ அப்படிங்கிற உயிரெழுத்தோட குறியீடு ஸோ இப்போ மெய்யெழுத்து கூட சேரும்போது இந்த குறியீடு எப்படி வந்து சேருது அப்படின்னு பார்ப்போம் ஸோ இக் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஓ சேரும் போது ஃபஸ்ட்டு கொம்பு போட்டு புள்ளி போன எழுத்து அதுக்கப்புறம் ஒரு தொணக்கால் இது வந்து கோ நெக்ஸ்ட் இங்கு கூட ஓ சேரும்போது போது பார்ப்போம் ரெட்டக்கொம்பு துணைக்கால் நோ இப்போ இச்சு கூட ஓ சேரும் போது இஞ்சு கூட ஓ சேரும்போது இட்டு கூட ஓ சேரும்போது டோ இன்னு கூட ஓ சேரும்போது நோ இத்து கூட ஓ சேரும்போது தோ இந்து கூட்டல் ஓ நோ இப்பு கூட்டல் ஓ போ இம் கூட்டல் ஓ மோ ஈ கூட்டல் ஓ யோ இருட்டல் ஓ ரோ இல் குட்டல் ஓ லோ இவ் குட்டல் ஓ வோ இல் குட்டல் ஓ லோ இல் கூட்டல் ஓ லோ ஓ ரோ இருட்டல் ஓ நோ சோ இந்த மாதிரி மெய்யெழுத்து கூட ஓங்கிற உயிரெழுத்து சேரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான உயிர்மை எழுத்துக்கள் பிறக்குது நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த ஓ வரிசை வாய்ப்பாடு உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வீட்டில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச்